தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு ஹீலர் எம் கோமதி அவர்கள், Galaxy Health Education, number 60B1, 2nd Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு 9788451549 மற்றும் 9698851126.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுரேஷ் சார் வந்திருக்கிறாரு. அவர் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற அந்த பாதஅழுத்தமசாஜ் வந்து படிச்சுட்டு அவர் உணர்ந்த விஷயங்களை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாரு. வணக்கங்க சார்.
வணக்கம் மேடம், என் பேர் சுரேஷுங்க. நான் திருப்பூர்லேருந்து வரேங்க. பாத அழுத்த சிகிச்சையை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வமாக இருந்தேங்க. அப்போது கோமதி மேடம் அறிமுகமானாங்க. இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணாலும் ஒரு நாள் கிளாஸ் முடிஞ்சுக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு கால் பெருவிரலேருந்து தலை முடி வரைக்கும் என்னென்ன புள்ளிகள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் சரியாகும், உணவு முறை, தூக்கம், மன நிம்மதி, உலக சார்ந்த வாழ்க்கை எல்லாத்தையும் வந்து மிக அருமையாக சொன்னாங்க. மன அழுத்தம் குறையுதுங்க, உடல் நோய் தீருதுங்க, உடல் இளைக்கணுன்னாலும் உடல் ஆரோக்கியம் எல்லா குறையும் தீருதுங்க. ரொம்ப அழகாக எடுத்து சொன்னாங்க. நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க சார். அவ்வளோ ஒரு அற்புதமான சப்ஜெக்ட். இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிம்மதியாக இருக்க முடியும், சந்தோஷமாக. இவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ரிலாக்ஸாக இருப்பீங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனையும் சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் வந்து நம்மளை எந்த விதத்துலையும் பாதிக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். நம்ம சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. எப்பவுமே வந்து மனசு இறுக்கத்துக்குள்ளே போகாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, மனசை வந்து ரொம்ப இறுக்கத்துக்குள்ளே கொண்டு போனோம்னா நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ஹார்மோன் சுரப்புகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து நிம்மதி இல்லாமல் போயிடுவோம். தூக்கம் அப்படிங்கிறது சுத்தமாக வராது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எப்பவுமே வந்து ரிலாக்ஸாக இருந்து பழகுங்க. எந்த பிரச்சனையும் மனசில் வச்சு அழுத்திக்கிட்டே இருக்காதீங்க. அழுத்த அழுத்த உங்களுக்கு வந்து நிறைய நோய்களும் வர ஆரம்பிச்சிரும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற பாதஅழுத்தமசாஜ் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கும். பாதத்தை வந்து மசாஜ் பண்ண பண்ணவே நிறைய பேர் வந்து தூங்கிடுவாங்க.
அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம உடல் உறுப்புகள் எல்லாமே நம்ம பாதங்கால்களில் இருக்குது. ஹார்ட்டுக்குன்னு சில இடங்கள் இருக்கும், கிட்னிக்கு நல்லா இருக்கும். அப்போ அந்த இடத்தையெல்லாம் மசாஜ் பண்ணோம்னா இருதயத்தில் அடைப்புகள் வர்றதை வராமல் தடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்த அடைப்புகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கிட்னியில் ஸ்டோன் எல்லாம் இருந்ததுன்னா ஒரு சில சிட்டிங்ஸ்லேயே வந்து வெளியில் வர்றதை பார்க்குறோம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்துட்டு இந்த சைனஸ் தொந்தரவுகள் எல்லாம் இருந்ததுன்னா அதை எந்தெந்த பாயிண்ட்ஸில் அழுத்தி சரி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லித்தரோம். இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைனஸ் தொல்லை வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த பகுதியை நம்ம இப்போ பார்ப்போம். சைனஸ் வந்து பார்த்திங்கன்னா 5 விரலோட உச்சியிலையும் வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கங்க. இப்போ சைனஸ் பாயிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்தையுமே உச்சியில் 5 விரலோட உச்சியிலையும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இதில் உருட்டை குச்சியை வச்சு ஒரு ஒரு அழுத்த அழுத்தணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 5 முறை திருப்பி திருப்பி பண்ணணும். இந்த இடத்துல அழுத்தி பார்த்தா நர நரன்னு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து சைனஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை அழுத்தும் போது இந்த மூக்கில் தண்ணி வடிகிறது இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். மூக்கடைப்பெல்லாம் சரியாகும். தலைவலி, சைனஸ்னால் வர தலைவலியெல்லாம் சரியாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு கிளாஸஸ் படிக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இதுக்கு வந்து வயது வரம்பு கிடையாது. எந்த வயசாக இருந்தாலும் சரி, 8th படிக்கிற குழந்தைகள்லேருந்து 100 வயசு வரைக்கும் இதை எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வகுப்புகள் ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாக இருக்குது, நேரில் வரதுனாலும் வரலாம். அப்படி இல்லைன்னா கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் எளிமையாக அந்த வகுப்புகளில் வந்து கலந்துக்கலாம். இந்த வகுப்புகளில் படிச்சுக்கிட்டு எளிமையாக உங்களுக்கு நீங்களே வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நோய்கள் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும். உங்களை சுற்றி இருக்கிற சமுதாயத்தையும் நோய்கள் இல்லாமல் பாதுகாத்துக்க முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
நன்றி.